ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல டேஸ்டியாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தயிர் சாதத்துக்கு நான் வந்து சாதம் வந்து வடித்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சம் கோவில் ஸ்டைல்லையே நல்லா டேஸ்டியாக சூப்பராக நம்ம தயிர் சாதம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம காலையில் தயிர் சாதம் செஞ்சு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன் லஞ்ச் பாக்ஸுக்கே. மதியம் அவங்க ஸ்கூலில் போயிட்டு இல்லை ஆஃபீஸ் கொண்டு போகிறவங்க ஆஃபீஸில் போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கல் மாதிரி ஆகிடும் தயிர் சாதம். அப்புறமா அதை அவங்க தண்ணி கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நம்ம செய்ய போகிற ஸ்டைலில் செஞ்சிங்கன்னா சாதம் வந்து கெட்டியாகவே ஆகாது. இலக்கமாக நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறோமோ அதே கன்சிஸ்டன்சிலே இருக்கும். வாங்க நல்லா பர்ஃபெக்டாக டேஸ்டியாக தயிர் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முந்நூறு கிராம் புழுங்கல் அரிசி எடுத்து தண்ணியில் ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா குக்கரில் சாதம் வந்து வடித்து எடுத்து வச்சுருக்கேன். எப்பவுமே ஒரு கிளாஸ் அரிசி அப்படின்னா ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வைப்போம். ஆனால் தயிர் சாதத்துக்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சாதம் வந்து நல்லா கொஞ்சம் குழஞ்சி வர மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு கிளாஸ் இல்லை ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சு கொஞ்சம் குழஞ்சி வர மாதிரி சாதம் வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் குழஞ்சிருக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். சும்மா அப்படியே கரண்டி வச்சு நீங்கள் வடித்து எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு இப்படி மசிச்சிங்கனாலே பாருங்கள் சாதம் வந்து மசிஞ்சு வரும் நல்லா. உங்களுக்கு ரொம்ப குழஞ்சிருக்கணும், சாதம் வந்து பாதி பாதியாக உடஞ்சிருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா கரண்டி வச்சு மசிச்சுக்கோங்க. இப்போ எனக்கு இந்த அளவுக்கு இருந்தாலே போதும், ஓரளவுக்கு குழஞ்சிருந்தா. இப்போ நம்ம வெளியிலலாம் எங்கேயாவது ஒன் டே ட்ரிப் மாதிரி போகிறோம் அப்படின்னா நம்ம வெரைட்டி ரைஸ்லாம் செஞ்சு கொண்டு போவோம். அப்போ தயிர் சாதமும் செஞ்சு கொண்டு போகும்போது நல்லா சுட சுட சாப்பாட்டில் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கும்பொழுது அங்கே கொண்டு போய் நம்ம சாப்பிட்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கெட்டியாக மாறிடும் அப்படியே தயிர் சாதம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சூடான சாதத்தில் நம்ம தயிர் பால்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கும் டக்குன்னு, ரொம்ப சீக்கிரமாக கெட்டியாயிடும் சாதம். நல்லா சாதத்தை நல்லா ஆற வச்சு நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் இல்லைன்னா சாப்பாட்டை நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா பால் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ சாதத்தோட தயிர் சேர்த்துக்கலாம். நான் முந்நூறு கிராம் அரிசி எடுத்து இப்போ வடித்து வச்சுருக்கேன். அந்த சாதத்துக்கு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது மில்லி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. பால் காய வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இரநூத்தம்பது மில்லி பால் சேர்த்துக்கிறேன், கால் லிட்டர் பால். தயிர் சாதத்துக்கு பாலா அப்படின்னு நினைக்கலாம். இப்போ நம்ம சாதம் வந்து காலையிலே செஞ்சுட்டு இப்போ மதியம் லஞ்சுக்கு கொடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னா வெறும் தயிர் மட்டும் நீங்கள் சேர்த்து கலந்து கொடுக்கும்போது கொஞ்சம் புளிச்சிட்டா மாதிரி இருக்கும். சாதம் சாப்பிட கொஞ்சம் டேஸ்ட் இல்லாமல் புளிச்சிருக்கும். அதே நீங்கள் பால் கொஞ்சம் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா தயிர் சாதம் புளிக்காது, சாப்பிட சூப்பராக இருக்கும். காலையில் நீங்கள் எப்படி செஞ்சு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் பால் சேர்க்குறோம் நம்ம. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் சாதம் வடிக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துட்டேன். ஏன்னா தயிர் சாதத்துக்கு தான் நம்ம பண்ணுறோம், அதனால் உப்பு சேர்த்து நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் சாதத்தை. இப்போ கொஞ்சமாக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ சாதத்துக்கும் கொஞ்சம் தான் நான் சேர்க்குறேன். ஏன்னா சாதம் வடிக்கும் போதே உப்பு நிறைய சேர்த்துக்கிட்டேன்.
இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். சாதம் வந்து நல்லா மசிஞ்சு வரட்டும் ஓரளவுக்கு. கோவிலில் பிரசாதம் கொடுக்கணும், அப்போ தயிர் சாதம் செய்யணும்னா நீங்கள் வந்து பச்சரிசியில் செய்யணும். எப்போவுமே கோவில் பிரசாதமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசியில் தான் செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்றதுனால பச்சரிசி செய்யும் போது கொஞ்சம் ஹீட் அதிகமாகும். அதனால நம்ம புழுங்கல் அரிசியில் செஞ்சுக்கிறோம். கப்பில் கொஞ்சம் தயிர் இருந்தது, அதிலே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கிறேன். தயிர், பால், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டேன். சேர்த்துருந்த தண்ணி கூட பாருங்கள் நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது தயிர் சாதம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இலக்கமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தண்ணியோ இல்லை பாலோ கூட சேர்த்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் இலக்கமாக நீங்கள் கலந்துக்கலாம். அது உங்களோட விருப்பம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ சாதத்தை வந்து தாளித்து கொட்டிக்கிட்டால் தான் டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடேறினதும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்துடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒன்றரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அந்த இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். ஓரளவுக்கு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு வறுப்பட்டதும் மூணு பச்சை மிளகாய் எடுத்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடுறேன். பச்சை மிளகாவை சேர்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க, மேலே வெடிக்காமல் இருக்கும். இப்போ இது கூட கருவேப்பிலையே கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். தாளித்து வச்சிருக்க இந்த தாளிப்பை தயிர் சாதத்தில் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா டேஸ்டியாக சூப்பராக நம்ம தயிர் சாதம் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். உருளைக்கிழங்கு பொரியல் செய்யறதுக்கு இப்போது ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடு இருந்ததும் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்துடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. பருப்பு ஓரளவுக்கு வறுப்பட்டதும் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்து தோலோடு இடித்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நாலு உருளைக்கிழங்க வேக வச்சு மேலே இருக்கிற தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப பெருசு பெருசாக வேணால், கொஞ்சம் இந்த மாதிரி மீடியம் சைஸ்லேயே உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெயிலேயே உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கை வேக வச்சு நம்ம சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நேரம்லாம் குக் பண்ண வேணாம், ஒரு நிமிஷம் வதக்கினா போதும்.
ஒரு நிமிஷம் எண்ணெயில் உருளைக்கிழங்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா இது கூட காரத்துக்கு மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றது போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நான் வந்து குக் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே குக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி மசாலாம் ஃப்ரை ஆகி உருளைக்கிழங்குல ஒட்டி வர மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க, ட்ரையாக வர மாதிரி. அப்போ தான் சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்டியாக சூப்பராக தயிர் சாதம் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். கூடவே நம்ம தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கோம். தயிர் சாதம் நல்லா பர்ஃபெக்டாக வர்றதுக்கு ரெண்டே ரெண்டு டிப்ஸ் தான். அதாவது சாதம் நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் பால் தயிர் சேர்த்து கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் பால் வந்து சேர்த்துக்கோங்க. மெயினாக தயிர் சாதம் செய்யும்பொழுது எப்போவுமே பால் சேர்த்து நம்ம செய்யறதுனால தயிர் சாதம் வந்து காலையில் நீங்கள் செஞ்சதே ஈவினிங் வரைக்கும் புளிக்காமல் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய வீட்டில் இந்த மாதிரி தயிர் சாதம் செஞ்சுட்டு கூட உருளைக்கிழங்கு பொரியலை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். யாருமே பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. வீட்டில் வாரத்தில் ரெண்டு நாள் செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.